அந்த வீட்டை மாத்தணும்னு சொன்னா யார் மாத்துறது?
ஆமாம் சாமி. நான் தான் சாமி.
நீங்க மாத்துனீங்க. இன்னைக்கு குழந்தை என்னாச்சு?
இறந்துச்சு.
இறந்துருச்சு. அப்ப நான் யார் மேல தவறு?
உங்கள் மேலே தான்.
திரும்பி கும்பிடு. திரும்ப வந்திருக்கிறது நான் தெரிஞ்சோ தெரியாமல் தவறு பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சுக்கு சாமி, எனக்கு திரும்பவும் புத்திர பாக்கியத்தை கொடுங்க, உங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற விளக்கம். கரெக்டா?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
என்ன பேர் உன் பேரு?
மகாலட்சுமி சாமி.
மகாலட்சுமி. பிறந்தவள மகாலட்சுமி. எத்தனை ஆண்டு குழந்தை இல்லை?
6 வருஷம் சாமி.
6 வருஷம் இல்லையா? அப்ப வாக்குல நான் உங்களை கூப்பிட்டனா
கூப்பிட்டீங்க.
புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு செய்யணும், உனக்கு நான் புத்திர பாக்கியம் கொடுத்தேன்னு சொன்னா காசு வேண்டாம், கெடா வேண்டாம், மணி அடிச்சு மணி எனக்கு வேணாம், கோழி சேவலும் வேணாம், பொங்க வைக்கிற பொங்கலும் வேணாம், சரி வேற என்ன சாமி எடுத்துக்கணும் அதெல்லாம் இல்லை.
ஆமாம் சாமி.
ஆனால் உனக்கு புத்திர பாக்கியம் தரேன், நீ கரெக்டாக சொன்ன உனக்கு புத்திர பாக்கியம் தரேன்னு சத்தியம் பண்ணேன். நீ என்ன தரேன? விளக்கு. விளக்க வாங்கினது கொடுத்துரு, அடுத்த மாதம் உனக்கு நிப்பாட்டி கொடுத்துறேன்னு.
ஆமாம் சாமி.
எத்தனை வருஷம் குழந்தை இல்லை?
6 வருஷம்.
6 வருஷம். விளக்க வாங்கினது கூட உனக்கு அடுத்த மாதம் நிப்பாட்டி கொடுத்துறேன். விளக்கு வாங்கிட்டு வந்தியா? வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அடுத்த மாதம் குழந்தை நின்றுச்சா நிற்கலையா?
இருந்துச்சு சாமி.
நின்றுச்சு. அப்போ எல்லாம் பார்த்து சரி பண்ணிருந்தோம். வளைகாப்பு எங்கே பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்? நம்ம கோயிலில்.
கோயிலில் சாமி.
சாமி என் மனைவி மாசமா இருக்கிற, நான் வீடு மாத்தலாமா வேணாவா? வீட்டில் வர பிரச்சனை, வீடு மாத்தணுமே. யார் கேட்டது? வீடு மாத்தாத, அங்கேயும் ஒரு பொண்ணு மாசமா இருக்குதுங்கிற,
ஆமாம் சாமி.
வீடு மாத்தாத கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் சாமி கொஞ்சம் எனக்கு வந்து அந்த இது வெளியே தெரியுது, குழந்தை இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு ஒரு சந்தேகமாயிடுச்சுன்னு ஒரே அழுவச்சு.
ஆமாம் சாமி.
தைரியமா போ, அதை நான் சரி பண்ணி தரேன். சரி பண்ணி கொடுத்தனா?
ஆமாம் சாமி.
அடுத்து எல்லா துடிப்பு இருக்குது, எந்த துடிப்பு இல்லை?
ஹார்ட் துடிப்பு.
ஹார்ட் துடிப்பு இல்லைன்னு ஸ்கேன்ல சொல்லிவிட்டாங்க. நேரா வந்தியா, இந்த பழத்தை நீரி எடுத்துட்டு போ, அடுத்து ஸ்கேன் போடுறப்ப அந்த ஹார்ட் துடிப்பு வந்துரும்னு
ஆமாம் வந்துச்சு சாமி. வந்துச்சு சாமி.
வந்துச்சு. அப்ப திரும்ப எல்லாமே நான் முடிஞ்சு கொடுத்து அந்த வீட்டை மாத்தணும்னு சொன்னா யார் மாத்துறது?
ஆமாம் சாமி. நான் தான் சாமி.
நீங்க மாத்துனீங்க. இன்னைக்கு குழந்தை என்னாச்சு?
இறந்துச்சு.
இறந்துருச்சு. என்ன குழந்தை?
பையன்.
பையன். அப்ப நான் யார் மேல தவறு?
உங்கள் மேலே தான்.
திரும்பி கும்பிடு.
நான் தான் வீடு மாத்தாதன்ட்டேன், பையன் தான் பிறக்குன்னு சொன்னேன், சொன்னலடா உனக்கு பையன் தான் கொடுக்குறேன். இப்ப திரும்ப வந்திருக்கிறது நான் தெரிஞ்சோ தெரியாமல் தவறு பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சுக்க சாமி, எனக்கு திரும்பவும் புத்திர பாக்கியத்தை கொடுங்க, உங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற விளக்கம். கரெக்டா? வெள்ளை வந்தா ஆண் வாரிசு, ஆனா புத்திர பாக்கியம் உண்டு. சரியா? சிகப்பு வந்தா பொட்டை பிள்ளை. போய் கேடு கருப்பசாமி, நீங்களே போய் இருக்கணும். பேர் என் மேல தானே வைக்கணும், பேர் என் பேர் தான் வைக்கணும். அப்பதான் அவனுக்கு ஆயுள் தொந்தரவு கொடுக்காது.
சிகப்பு சாமி.
என்ன கருப்பசாமி விளக்கம்? இதையா? ஆமா, என்னோட குலதெய்வம் வந்து பெண் தெய்வமா இருக்குது, அதுல ஏதாவது குறைபாடு இருக்குமா? அடுத்து பொண்ணு பிறந்தா பாப்பா அவங்க கூட படிக்கலாம். உன் குலதெய்வம் பெண்ணா? குலதெய்வம் பக்கத்துல ஒரு பெண் இருக்குதா? கன்னி மாதிரி எதாவது இருக்கா? அதில் இருக்கு. என்ன நீ பொட்ட பிள்ளையா? என்ன காரணம்? அவன் ஏதோ கொடுத்தாலும் சரி, எனக்கு மொத்தத்தில் குழந்தை வேணும். ஒரு பேடு வேடுல ஒரு பெண்ணு இருக்குதாண்டா, ஏதோ ஒரு 101 ரூபாய் வீட்டில் எடுத்து வச்சு வந்துட்டேன்டா.
ஆமாம் சாமி, இருக்கு.
அப்புறம் அதான் 101 ரூபாய் இருக்கா?
சிகப்பு தான்.
எதுக்கு எடுத்து வச்ச?
குழந்த இருந்தால் போடுறேன்னு வேண்டிட்டேன்.
அந்த 100 ரூபாய் எடுத்து வரணுமா இல்லையா? வண்டி போட்டு கேளு, வா. பொட்டை தான் சொல்லிது, வா உனக்கு பொண்ணே கொடுத்துடலாம். என்ன ரெண்டு பயிர் டப்பாவா காணா? பேக்கிங்கில் காணா போச்சா, இல்லை டேபிள் கடையில் இருக்குதா, இல்லை எங்கே போச்சுன்னே தெரியலையே. அவனு பார்க்குறப்பல சேர்த்தே தர முடிகிறாரு. இந்த மாதம் தருவான்னு பார்த்தா தீபாவளி முடிஞ்சு கொடுப்போம் அப்படின்னு நானும் பார்த்தேன், கொடுக்கல. பார்க்கலாம், அடுத்த தடவை சாமிகிட்ட போகிறப்ப எதையும் கேட்டு வந்துடலாம். நீ அதெல்லாம் அப்புறம் கேளு, முதல் நமக்கு வந்து வாரிசு கேளு, அப்புறம் பேசிக்கலாம். நானும் என் வீட்டுக்காரும் பேசிட்டு இருக்குது. யார் பேசிட்டீங்க? கரெக்டா? ஆமாம். பா சரி பண்ணி காப்பாற்றி கொடுத்தேன்டா. உங்கள் அம்மாவும் தொந்தரவு வராரா? அதெல்லாம் பாதிக்காது. இந்த நீரை ஓன கருப்பசாமி சொல்லி குடிச்சிரு.
இங்கே போடுமா.
இந்தானே பிடி. பொட்டப்புள்ள சரியா உறுதியான பண்ணி கொடுத்துட்றேன். கருப்பசாமி உத்தரவிட்டு.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.